நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தமிழகம் முழுவதும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழ்நாட்டில் பொங்கல் பண்டிகையானது உழவர்கள் திருநாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த பண்டிகையை தமிழக மக்கள் உற்சாகமாக கொண்டாடப்பட வேண்டும் என்பதற்காக ஆண்டுதோறும் தமிழ்நாடு அரசு சார்பில் பச்சரிசி, சர்க்கரை, வெல்லம், முந்திரி, கரும்பு உள்ளிட்ட பொருட்கள் ரேஷன் கடைகளில் வழங்கப்பட்டு வருகின்றன. இது பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் ஆயிரம் ரூபாயை சேர்த்தும் தமிழக அரசு வழங்கி வருகிறது. இதனால் ஏழை எளிய மக்களும் பொங்கல் பண்டிகையை மகிழ்ச்சியாக கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் பொங்கல் பண்டிகையை போன்று தீபாவளி பண்டிகையையும் மக்கள் வெகு விமர்சையாக பட்டாசு வெடித்து கொண்டாடுகின்றனர். பொங்கல் பண்டிகையை போல தீபாவளி பண்டிகைக்கும் சிறப்பு தொகுப்பு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி அனைத்து பகுதி மக்களாலும் தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட இருக்கிறது. ஆனால் விலைவாசி உயர்வின் காரணமாக உழைக்கும் மக்களுக்கு இது தித்திக்கும் தீபாவளியாக அமைவதற்கு மாறாக திண்டாடும் தீபாவளியாக மாறிவிடும் சூழல் இருக்கிறது என்று கூறினார். மேலும் தொழிலாளர்களும் விவசாய கூலி தொழிலாளர்களும் சிறு குறு விவசாயிகளும் தீபாவளி பண்டிகையை மகிழ்ச்சியோடு கொண்டாட முடியாத அளவிற்கு நாடு முழுவதும் அனைத்து உணவுப் பொருட்களுடைய விலையும் கடுமையாக உயர்ந்துள்ளது என்றும் கூறினார். எனவே தமிழ்நாட்டில் சுமார் ஏழு கோடி பேர்களை உள்ளடக்கிய இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து கோடி குடும்பங்களுக்கு ரேஷன் கடைகளே ஆதாரமாக இருக்கின்றன. இதனை கணக்கில் கொண்டு தீபாவளியை எதிர்கொள்வதற்கும் ரேஷன் கடைகள் வழியாக அனைத்து பகுதி மக்களுக்கும் தேவையான பொருட்களை வழங்குவது பொருத்தமாக இருக்கும் என்றும் கூறினார். எனவே அரிசி, சர்க்கரை, மைதா, கடலை மாவு, பாமாயில், கோதுமை, எண்ணெய், பருப்பு வகைகள், ரவை, மல்லி, மிளகாய் வத்தல், சீரகம், மிளகு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை ரேஷன் கடைகளில் வழங்குவதன் மூலமாக ஏழு கோடி மக்கள் பயனடைய முடியும் என்றும் அந்த கட்சி சார்பில் தெரிவித்தார். இது தொடர்பாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ள நிலையில் அக்டோபர் எட்டாம் தேதி நடைபெற உள்ள அமைச்சரவை கூட்டத்தில் தீபாவளி தொகுப்பாக மைதா, ரவை, பாமாயில் உள்ளிட்ட பொருட்கள் வழங்குவது தொடர்பாக ஆலோசனை மேற்கொள்ளப்படும் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனையடுத்து தீபாவளி தொகுப்பு தொடர்பாக உணவுப் பொருட்கள் வழங்கல் துறை அறிவிப்பு வெளியிட வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பொங்கல் பண்டிகைக்கு தர்றது மாதிரியே தீபாவளிக்கும் பரிசு தொகுப்பு தரணும்னு சொல்லிட்டு பொதுமக்கள் சார்பில் கோரிக்கைகள் எழுந்த வண்ணம் இருக்கு. இந்நிலையில் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பானது விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்க.